அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு கதையில் ரெண்டு நண்பர்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. ஒருத்தர் பேர் வந்து கந்தன் வச்சுங்க, ஒருத்தர் பேர் முருகன் வச்சுங்களேன். அவர் வந்து இதில் வந்து கந்தன்றவர் வந்து ரொம்ப நாகரிகமா நாகரிகமானவர், தன்னம்பிக்கை மிகுந்தவர், நல்ல கல்வி நிறுவனத்தில் பட்டம் பெற்றவர். இந்த முருகன்றவர் வந்து பணி அனுபவம் இருக்குது, ஆனால் ரொம்ப படித்தவர் இல்லை, ஆனால் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கக்கூடியவர். எப்போவுமே மேலதிகாரிங்கிட்ட நல்ல பேரும் வாங்கக்கூடியவரும் இந்த முருகனாக இருந்திருக்கிறாரு. ஆனால் இந்த கந்தன் ரொம்ப படிச்சிருக்கிறதுனால அவருக்கான பதவிகள், பதவி உயர்வுகள் சரியாக கிடைக்கல. ஆனால் இவரை விட அவர் ரொம்ப நல்லா படிச்சிருந்தும் கிடைக்கலன்ற மன வருத்தத்தில் போய் மேலதிகாரியை போய் கேட்குறாரு. ஏங்க, நான் வந்து நானும் அவரும் ஒன்றா தான் வேலை செய்கிறோம், ஆனால் அவரை விட நான் ரொம்ப நல்லா படிச்சிருக்கேன், பெரிய இடங்கள்ல வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன், ஆனால் எனக்கு ஏங்க வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கல அப்படின்றாரு. அப்போது இந்த நிறுவனத்தோட தலைவர் என்ன பதில் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தா, வெறும் புத்தகத்தை படிக்கிறதுனாலையும் ஒரு பட்டத்தை வாங்கிறதுனாலையும் ஒருத்தவங்க தலை சிறந்தவங்களா ஆயிட முடியுமானா அங்கே ஒரு கேள்விக்குறி தான். நீங்கள் இன்றைக்கும் நிறைய நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு போயிருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் கம்மியாக இருக்கும் ஒரு வேலை. ஆனால் அனுபவ ரீதியாக ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சு அந்த தொழிலை பற்றியான ரொம்ப அனுபவ அறிவு இருக்கும், ஸ்கில்டு பர்சன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே மரியாதையும் சரி, சம்பள உயர்வும் ஜாஸ்தி வரும். பிற்காலத்தில் வேணால் இவங்க அந்த படித்தவங்க இன்னுமே அந்த அனுபவ அறிவும் வரும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். ஏன் அந்த அனுபவ அறிவு இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னா, அவங்க அவங்களுடைய சுய படைப்பாற்றலை வந்து அவங்க வளர்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வந்து ஒரு விஷயத்த தன்னுடைய சுய சிந்தனையாலையும் கற்பனை வளத்தாலையும் அவங்க அந்த உயிர் துடிப்பாக அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறாங்க. அந்த படைப்பாற்றல் தான் அவங்கள வந்து ரொம்ப மென்மேலும் ரொம்ப நல்லா கொண்டு வருது. ஆக்சுவலாக சுய அறிவுக்கும் ஒரு புத்தகத்துலேருந்து டப்பா போட்டு படித்து வர்றதுலேயும் ஒரு தன்னுடைய அனுபவ அறிவில் வர்றதும் மெய் அறிவுன்னு கூட சொல்லலாம். இது வந்து நம்ம நம்மளே நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு யுக்தி, ஒரு விஷயம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனால வளர்ச்சி அடைய முடியும். அது இந்த கதை வந்து நமக்கு குறி குறிப்பிடுது. அதனால் நம்மளுடைய அனுபவங்களை வந்து நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முன்னேறுறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.